மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன், மன்மதன் பாடல் ஒன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டேன். சொல்லத்தான் எண்ணியும் இல்லையே பாசைகள், என்னவோ ஆசைகள், எண்ணத்தின் ஓசைகள், மாலை சூடி மஞ்சம் தேடி காதல் தேவன் சந்நிதி காண காண காண, சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. புரியாத ஆனந்தம் டுட்டு, புரியாத ஆரம்பம், புரியாத ஆனந்தம், புதிதாக ஆரம்பம், பூத்தாடும் தேன் மொட்டு நானா நானா.
ஏம்மா அதிரசம் சூப்பராக இருக்குமா, செம்மையா சுட்டிருக்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்கு.
ஏம்மா எனக்கு ஒன்று எடுத்தா, நானும் சாப்பிட்டு பார்க்குறேன். இந்தாடி சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்குன்னு சொல்லு. ஆ ஏம்மா சூப்பராக இருக்கு, செம்ம டேஸ்ட்டு. நல்லா இருக்கா மக்களே? அதான் வேணும். நல்ல வேலை எப்படி வருமோன்னு நினச்சேன். அவசர அவசரமாக மாவு பிசைஞ்சிட்டு இருந்தேன், நல்லா வந்திருக்கு. நீ எப்படிம்மா இதெல்லாம் செய்ய கற்றுக்கிட்ட? உனக்கு யார் சொல்லி கொடுத்தா? எனக்கு யாரும் சொல்லி கொடுக்கலடி. நான் எங்கள் அம்மாலாம் செய்யும்போது பக்கத்தில் உட்காந்து பார்ப்பேன், பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பேன். நான் சின்ன வயசுல இருந்தே இதெல்லாம் கற்றுக்கிட்டேன். உங்களை மாதிரியா திங்க மட்டும் தான் நீங்கள் லாய்க்கி. போம்மா, உடனே எங்களை சொல்லிடுவியே. உண்மையை தாண்டி சொல்கிறேன். அந்த காலத்துலலாம் எங்கள் அம்மா எங்கள் ஆச்சிலாம் அதிரசம் முறுக்கெல்லாம் சுடுவாவோ. எங்கள் வீட்டில் வந்து வாங்கிட்டுலாம் போவாங்க. நாங்கள் வியாபாரம் பண்ணியிருக்கோம். ஆமாம்மா, ஆச்சி எனக்கு முன்னாடி சொல்லியிருக்காவோ. அதனால உனக்கு நல்லா வருது என்னம்மா அந்த பக்குவத்தில்.
ஆமாம்மா, நல்லா கரெக்டாக சுட்டிருக்க, முறுக்கும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கு, டேஸ்ட்டாக இருக்குமா.
போங்கடி, பாராட்டிக்கிட்டே இருக்காதீங்க, எனக்கு வெக்கமாக இருக்கு. நீ வெக்கப்படுறதுக்காண்டி தானே நாங்கள் பாராட்டவே செய்கிறோம். நான் சொல்கிற முறுக்கு அதிரசம் தாண்டி உங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். வேற எங்கேயும் சாப்பிட மாட்டாவோ. உங்கள் அப்பாவுக்கு நான் சுட்டது மட்டும்தான் பிடிக்கும். ஆமாம், உடனே இப்படிலாம் சொல்லாதம்மா. அப்பா என்ன கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கும், சரியா? உடனே நீ கொடுத்த முறுக்கு அதிரசம் நீ செஞ்சது மட்டும்தான் அப்பாவுக்கு பிடிக்குமா. உண்மையை தாண்டி சொல்கிறேன், அப்பாட்ட வேணா கேட்டுப்பாரு.
ஆ சரி சரி கேட்போம்.
ஏம்மா அதிரசம் முறுக்குலாம் சுட்டு முடிச்சாச்சுல, வேலை முடிஞ்சிட்டு நாங்கள் பஜாருக்கு போயிட்டு வரட்டா? பஜாருக்கா? இப்போ எதுக்கு? இப்போ எதுக்குடி போகணும்? எதுவும் வாங்கணுமா? ஆமாம்மா, மெஹந்தி வாங்கணும் நாளைக்கு வைக்கிறதுக்கு. மெஹந்திலாம் ஒன்றும் வைக்க வேண்டாம், பெசாட்டி இருங்க. ட்ரெஸ் எடுக்க போக வரையிலே வாங்க வேண்டியதானே அதெல்லாம். <laughs> ஏம்மா மெஹந்தி இல்லை, மெஹந்தியா? மெஹந்திமா. லட்சுமி வீட்டில் மருதாணி இருக்கு, அதை ஆஞ்சிட்டு வந்து நைட்டு தூங்கும்போது நல்லா அரைச்சி ரெண்டு பேரும் வச்சுட்டு படுங்கடி. மெஹந்திலாம் ஒன்றும் வைக்க வேண்டாம். ஏம்மா அதெல்லாம் நல்லா இருக்காது, இப்பெல்லாம் யார் அதை வைக்கா? மெஹந்தில தான் நிறைய டிசைன் போட முடியும். அப்படி எருமை மாடு, உனக்கும் சேர்த்து தானே டீ கேட்டுட்டு இருக்கேன், சொல்லுடி. வாயில மூடிட்டு வாயில அப்படியே அதிரசத்தை வச்சு அமுக்கிட்டு உட்காந்துருக்கா.
என்ன ஏண்டி இழுக்கிற?
நான் பேசாட்டி செவனின்னு சாப்பிட்டுட்டு இருக்கேன் சும்மா.
உனக்கு வேணா போ, நான் அப்பாட்ட வாங்கிட்டு வர சொல்லுவேன், நான் மட்டும் தான் வைப்பேன்.
ஏம்மா ஆமாம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதாம்மா வச்சுட்டு வருவாங்க. மெஹந்தியில் தான் நிறைய டிசைன் போட முடியும், மாடல் மாடலாக. வாங்கிட்டாம்மா, நாங்கள் போய் வாங்கிட்டு வரட்டுமா?
ஏம்மா ஆமாம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காசு கொடுத்து மெஹந்தி ஆர்டிஸ்ட் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் போட்டுட்டு வருவாங்க. நாங்கள்லாம் அதுவா கேட்கோம், நாங்கள் எனக்கு வாங்கி தந்தால் நாங்களே போட்டுக்குவோம். போனை பார்த்து அவங்களாம் போட்டுக்கிட்டோம், நீங்கள் ஒன்றும் போட வேண்டாம். ஏம்மா ஏம்மா இப்படிலாம் சொல்கிற? ஆமாடி, அவ போட்டிருக்கா இவ போட்டிருக்கான்னு ரொம்ப துள்ளிட்டு அலையிறாளுவோ. ஒன்றும் போட வேண்டாம், பெசாட்டி இருங்க. மெஹந்தி வேணாம், மருதாணி வேண்டாம். ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளுக்கு கையை பார்த்துட்டு அலையிறாளுவோ. உங்க மிஸ் இதெல்லாம் கேட்க மாட்டாளுங்க. ஏம்மா சரி கோவப்படாத, நாங்கள் மருதாணியை ஆஞ்சி வச்சுக்கிறோம். மூஞ்சி பாரு, ஏன் மூஞ்சிக்கு என்னடி? பெரிய இவ தானே, அக்கா தானே நீ. உன்னைய பார்த்தா அந்த பிள்ளை கெட்டு போவோம். ஏ அப்பா, மூஞ்சி அப்படி வைக்காத அம்புஜம், பார்க்க சகிக்கல, மாத்திக்க. நான் மருதாணியை ஆஞ்சிட்டு வரேன் லட்சுமி அத்தை வீட்டுக்கு போய். இது என் பிள்ளை சொன்ன உடனே கேட்கணும். அவ வச்சிருக்கா, இவ காசு கொடுத்து வச்சிருக்கா. இப்பெல்லாம் இந்த வயசுல தேவையா இதெல்லாம்? ஏம்மா சரிம்மா கோவப்படாத, நான் லட்சுமி அத்தை வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு தான் வருவேன், சரியா? தேடிட்டு இருக்காத.
ஏம்மா நானும் போயிட்டு வரேன்.
ஏடி சீக்கிரம் வந்துடணும், ரொம்ப நேரம் நிக்க கூடாது. நான் வர மாதிரி வச்சுக்கிறாதீங்க. சரிம்மா வந்துருவோம். பூமாரி கொஞ்சம் தீயை போய் குறைச்சி வச்சுட்டு வாம்மா.
ஆ சரிம்மா.
என் பிள்ளை ஒத்தேல வரும், பஸ்ல கூட்டமாலாம் இருந்துச்சு. கடவுளே, என் பிள்ளை நல்லபடியா வீட்டுக்கு வரணுமா. வரக்கூடிய நேரம் தான், இன்னும் வரக்கானமே. பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கிட்டு ஒரு ஆட்டோல வர சொல்லுவோம், பிள்ளை அங்கேருந்து நடந்துலாம் வரும். பூமாரி அக்காக்கு ஒரு ஃபோன் அடி, ஃபோன் அடிச்சு அவளை ஆட்டோல வர சொல்லு, நடந்து வர சொல்லாத. மழை வர மாதிரி இருக்கு, அவளை நின்று வர சொல்லு, மழை பெஞ்சாலும். இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வர சொல்லு.
ஆ சரிம்மா, நான் போன் அடிச்சு சொல்லிடுறேன்.
ஏம்மா நான் வந்துட்டேன், எப்படிம்மா இருக்க?
என் தங்க பிள்ளை காரு வந்துட்டியாம்மா? உன்னை தான் இவ்வளவு நேரம் தேடிக்கிட்டே இருந்தேன், எப்படி வருவாளோன்னு.
ஏம்மா அதெல்லாம் வந்துட்டேன், கூட்டமாக தான் இருந்துச்சு, என்ன செய்ய, தீபாவளி நேரம்லா.
என் தங்கம், அம்மா உன்னை தேடிக்கிட்டே இருந்தேன். என் பிள்ளை இழைச்சி போயிட்டேன் ஹாஸ்டல் சாப்பாடு சாப்பிட்டு.
காரு அக்கா வந்துட்டியா? நான் உன்னை எவ்வளவு நேரம் தேடிட்டே இருந்தேன் தெரியுமா? உன்னை எதிர்பார்த்துட்டே உட்கார்ந்திருந்தேன் இவ்வளவு நேரமா.
பூமாரி எப்படி இருக்க? நல்லா படிக்கியா? நானும் உன்னை நினைச்சிட்டே இருந்தேன், எத்தனை நாள் தெரியுமா எண்ணிக்கிட்டே இருந்தேன், எப்படா வீட்டுக்கு போவோன்னு.
ஆமாக்கா, நீ வந்துட்டேன்னா ரொம்ப ஜாலியா இருக்கலாம்.
காரு எத்தனை நாளுமா லீவ் கொடுத்துருக்காங்க?
ஏம்மா 3 நாள் விட்டுருக்காங்கம்மா.
3 நாள் தான் இருப்பியா மக்களே? சரி, கை கால் கழுவிட்டு வா, நம்ம சாப்பிடுவோம்.
ஏம்மா உடனே மூஞ்சி இப்படி சோகமா வைக்காதம்மா, 3 நாள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போறேனே.
சரிம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மக்களே, நீ சந்தோஷமா இருந்துட்டு போ சரியா? அடுத்து பரீட்சை எப்பம்மா, எப்போ முடியும் உனக்கு? இப்போ ஏதோ பரீட்சை வைப்பாங்கன்னு சொன்னல, அது எத்தனை நாள் இருக்கு? எப்போ நீங்க வருவ?
ஏம்மா செமஸ்டர் வரப்போதுமா, இன்னும் ஒரு மாதம் தான், அதுக்கப்புறம் நான் இங்கே தான் வந்து இருக்க போகிறேன்.
ஐ எக்கா ஜாலி, அதுக்கப்புறம் இங்க தான் இருப்பியோ? ஜாலியா இருக்கலாம், நம்ம எல்லாரும் ஒண்ணா இருக்கலாம். ஏய்.
ஆமா பூமாரி, எனக்கு இந்த செமஸ்டர் முடிஞ்சாலும் இங்கே தான் இருப்பேன்.
சரிக்காரன் ஈரி, நான் அம்மா முறுக்கு அதிரசம் சீடை தட்டை எல்லாம் சுட்டு வச்சேன், எடுத்துட்டு வரேன் சரியா சாப்பிடறதுக்கு? நீ கை கழுவிட்டு உட்காந்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா. பூமாரி, என் ஃப்ரெண்ட்ஸ் கூட கடைக்கு போகும்போது உனக்கு உன் ட்ரெஸ்ஸு அனுப்பிச்சி விட்டல ஃபோட்டோ, அதுக்கு மேட்சிங்காக வளையல் செயின் பொட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
அப்படியா? ஜாலி. காட்டுக்கா.
பூமாரி.
ஐ காரு அக்காவா, எப்போ வந்தீங்க நீங்க?
அக்கா ஒரே சர்ப்ரைஸா இருக்கு. வாங்க சோனி, அபி, நான் இப்பதான் வந்து நிற்கேன் தீபாவளி லீவ்ல, அதனால வந்துட்டேன். அப்படியாக்கா, இனிமே ஜாலி தான். ஆ என்ஜாய் பண்ணலாம் நம்ம. ஆமாடே, நல்லா என்ஜாய் பண்ணலாம். எப்படி படிக்கிறீங்க ரெண்டு பேரும்? படிப்புலாம் சுத்த போருக்கா.
இவ அப்படிதாங்க சொல்லுவா, நானும் சூப்பரா படிக்கேன்.
மாறவே மாட்டீங்கண்ணே ரெண்டு பேரும், இன்னும் அப்படியே தான் இருக்கீங்க. சும்மாக்கா, அதெல்லாம் நல்லா தான் படிக்கிறேன்.
பூமாரி, நான் மெஹந்தி கேட்டேன் எங்க வீட்ல, எங்க அம்மா வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டாவோ. உங்க வீட்ல தான் மருதாணி ஆய வந்தேன்.
சோனி, அப்படியா? அப்பனா நம்ம எல்லாரும் சேர்ந்து மருதாணி அரைச்சு இங்கேயே வச்சு வைப்போமா?
ஆமாம் ஆமாம், அப்போ நம்ம எல்லாரும் ஒன்றாவே வைப்போம், ஜாலியாக இருக்கும், பேசி பேசி வைக்கலாம். இங்கேயே இருங்கடே, அப்போ தான் எனக்கு நல்லா ஜாலியாக இருக்கும். நானே 3 நாள் தான் இருக்க போகிறேன்.
3 நாள் தான் லீவா? என்னக்கா வந்துட்டு உடனே போறீங்க?
சோனி, எனக்கு நெக்ஸ்ட் மந்த் செமஸ்டர் இருக்கு, எல்லாம் முடிச்சுட்டு நான் இங்கே தான் இருப்பேன். எம்எஸ்சி முடிஞ்சது. அப்படியா, சூப்பர்க்கா. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறீங்க? நெக்ஸ்ட் என்ன பண்ணுறது, ஜாப்க்கு தான் போகணும், அந்த ஐடியாவில் தான் இருக்கேன்.
அடுத்து வேலைக்கு போக போறியா? அப்புறம் கல்யாணம் பண்ற ஐடியா இல்லைன்னு?
ஏம்மா எப்போ பாரு கல்யாணத்தை பற்றியே பேசாதம்மா, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், எனக்கு ஒரு 25 வயசாக தான் வரட்டும்.
அது இல்லம்மா, மனசை தோணுச்சு சொன்னேன். சரி நீ அதெல்லாம் ஒன்றும் நினைக்காத, அந்த முறுக்கு சாப்பிடு. சோனி, அபி, மக்களை நீங்க ரெண்டு பேரும் முறுக்கு எடுத்துக்கோங்க. ஏத்தே நாங்க சாப்பிட்டு தான் வந்தோம், இப்பதான் அம்மா முறுக்கும் அதிரசமும் சுட்டு வச்சுச்சா. சாப்பிட்டா என்ன, அத்தை செஞ்சதையும் டேஸ்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
லட்சுமி அத்தே, நாங்கள் டேஸ்ட் பார்க்காம சொல்லிடுவோம் நீங்கள் சூப்பராக செய்வீங்கன்னு.
ஏத்தே நாங்க மருதாணி ஆய போறோம், மருதாணி ஆக்கி வைக்க போறோம். சரி மக்கா, முள்ளுலாம் இருக்கும் பார்த்து ஆயிங்க சரியா? ஆ சரி தே.
ஏம்மா நானும் போயிட்டு வரேன்.
ஏமா நானும் போயிட்டு வரேன்.
காருமா இப்பதானே வந்த, கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிக்கலாம்ல.
ஏமா ரெஸ்ட்லாம் அப்புறம் எடுத்துக்கலாம், நான் இப்போ போயிட்டு வரேம்மா.
சரி மக்கா பார்த்து போங்க.
ஹே சொர்க்கமே என்றாலும் நம்மூரை போல வருமா?
என்ன ராணி, வேலை முடிஞ்சிட்டா?
ஆ ஆமாங்க, வடை சுட்டு முடிச்சிட்டேன். இந்த பஜ்ஜிக்கு மாவு கலக்கி வச்சிருக்கேன். வாழைக்காயை மட்டும் சீவி போட்டால் அழகா வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான்.
நான் எதுவும் செஞ்சு தரணுமா?
அதெல்லாம் வேணாங்க, நீங்கள் இந்த பிள்ளைங்களை மட்டும் போய் எழுப்பி விடுங்க, இந்த காப்பி சூடு வச்சு கொண்டு வரேன்.
ஏல ஏல சுபின் எந்திரி, தீபாவளி அதுமா இப்படியே கிடந்து உறங்குறது. சௌமிமா எந்திரி, ரெண்டு பேரும் எந்திரிங்க. ஏல சுபின்.
ஏல சுபின், உருண்டுட்டு வராத, எந்திரி.
எப்பா, ஹாப்பி தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி மக்களே. அவனை எழுப்பி விடு.
ஆ சரிப்பா, நீங்க போங்க, நான் எழுப்பி கூட்டு வரேன். ஏல தடிமாடு, எந்திரில. ஏல எந்திரி. ஆ, ஏன் இப்படி அடிக்க? அப்பா நம்மள உன்னை அடிச்சு எழுப்ப சொன்னாவோ? தீபாவளி அதுவும் அடிக்க வேணாம்னு பார்த்தேன். ஒழுங்கா எஞ்சி ஓடிரு. எப்பா, இங்க பாருங்க, அவ அடிச்சிட்டு போறா.
உன் கூட பிறந்த தங்கச்சி தானல, விளையாட்டுக்கு அடிச்சிருப்பா. போல போய் பல்லு தேய். அம்மா எண்ணெய் வச்சு குளிப்பாட்டி விடுவா. சீக்கிரம் போய் பல்லு தேய்ச்சி ரெடி ஆயிரு.
என் வாழ்க்கை வரமாக அட நீயும் பிறந்தாயே. எம்மா, என் Dress எப்படி இருக்கு?
நல்லா அழகா இருக்க சுபின்.
எப்பா, நான் நல்லா இருக்கேனா? எனக்கு இந்த Dress எப்படி இருக்கு?
என் பிள்ளைக்கு என்ன குறைச்சல், தேவதை மாதிரி இருக்க மக்களே. ராணி, நீ சேலை உடுத்தலையா?
எம்மா, புது சேலை கட்டிட்டு வா, சீக்கிரம் செல்ஃபி எடுப்போம். ஆமாம்மா, சீக்கிரம் வா.
உடுத்தணுங்க, அந்த கறி அடுப்புல போட்டிருக்கேன். குழம்பு இறக்கி வச்சுட்டு கிளம்பி வரணும். இல்லைன்னா சேலெல்லாம் அழுக்காயிரும்ல. இந்த முறுக்கு வேற எவ்வளவுதான் புளியறது, வந்து தொலைதா. ரவுண்ட் ரவுண்டாவும் விழ மாட்டுக்கு.
ஏ கீதா, வேலையை முடிச்சிட்டியா இல்லையா? பிள்ளைக்கு எண்ணெயை வச்சு குளிப்பாட்டி விடு. இது என்னடி, என்ன செஞ்சு வச்சிருக்க?
ஏங்க பார்த்தா தெரியல, முறுக்கு தான் செய்றேன்.
எல்லாம் உடஞ்சி உடஞ்சி கிடக்கு, இத போய் முறுக்குங்கிற.
யோ மனுஷா, முறுக்கு உடச்சி தானே திங்க போறீரு, அதான் உடச்சியே சுட்டுட்டேன்.
ஆ விளங்கிரும். இது என்னடி வித்தியாசமா இருக்கு? இது என்ன பொடி? லட்டு எதுவும் பிடிக்க போறியா?
ஏங்க நீங்க என் சமையலையே கேவலப்படுத்துறீங்க. அது அதிரசங்க, லேசா உருண்டு போயிருச்சு. ஆனா டேஸ்டா தான் இருக்கும்.
ஏடி டேஸ்டா இருக்கா வேஸ்டா இருக்கான்னு நாங்க சாப்பிட்டு பார்த்து தான் சொல்லணும். மனுஷன் சாப்பிடுவானா இத? எல்லாத்தையும் பிச்சு பிச்சு வச்சிருக்கா.
அதிரசத்தையும் பிச்சு தானே சாப்பிட போறீங்க. என்னமோ முழுசா அப்படியே முழுங்குற மாதிரி பேசுவாரு. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு கை வலிக்க பலகாரம் செய்றேன், ஆனா இவரு இப்படி மனச நோக அடிக்கிறாருப்பா.
நீ ஏண்டி இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்க தேவையில்லாம? அதுதான் உனக்கு வரல. கடையில ஆளுக்கு ரெண்டு வாங்கி சாப்பிட்டு சேவனேன்னு இருக்கதை விட்டுட்டு.
ஏங்க நம்ம ஏதாச்சும் செஞ்சு அக்கம் பக்கத்துல எல்லாம் கொண்டு கொடுத்தாதான் அவங்க செஞ்சு நல்ல பலகாரம்லாம் நம்ம சாப்பிட முடியும். நான் சொதப்பி வச்சதெல்லாம் அவங்க வீட்டுக்கு போயிரும், அவங்க செஞ்சதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்துடும். எப்படி என்னோட டெக்னிக்கு?
என்ன டெக்னிக்கோ?
ஏன் இப்படி என்னையவே குறு குறுன்னு பாக்குறீங்க? நம்ம பொண்டாட்டிக்கு எப்படி இவ்வளோ அறிவு இருக்கான்னு யோசிக்கிறீங்களா? I am basically intelligent கேளுங்க.
நான் அதை யோசிக்கல.
பின்ன என்ன யோசிச்சீங்க? ஏங்க சொல்லுங்க, சொல்லிட்டு போங்க.
தீபாவளி அதுமா அடிக்க வேணான்னு பாக்கேன், உரண்டு இழுக்காத.
ஆத்தாடி கோவப்பட்டாரோ?
அண்ணா வெடிய தானே நான் வெளியில போய் போட போறேன். சௌமி, இந்த வெடி நான் எடுத்து வச்சிருக்கேன், ஒழுங்கு மரியாதையா விட்டுட்டு போயிரு. தாழ தாழ சுபின். ஏட்டி, இது எனக்கு வாங்குனது, உங்களுக்கு அம்மா கிட்ட இருந்து போய் கேளு. விடு சௌமி, அப்புறம் அடி வாங்கிட்டு ஒப்பாரி வைப்பேன். தாழ. எப்பா அவளை பாருங்க, ஏன் வெடிய பிடிக்கிட்டு போறா?
<laughs> விடுப்பா, உன் தங்கச்சி தானே, போட்டு போறா. நீயும் போய் வெடி போடு போ.
என் வாழ்க்கை வரமாக அட நீயும் பிறந்தாயே, என் உயிரே உறவாக என் நெஞ்சில் கரைஞ்சாயே. ஏ சௌமி, ஒட்டட குடும்பி, ஓடி வா, வெடி புடிச்சிட்டு. ஏடி இங்க பாரு, ஓட்டச்சட்டிக்குள்ள அணுகுண்டு வச்சிருக்கேன், எப்படி பறக்குது பாரு. அண்ணா அங்க பாரு, ரோட்ல போய் விழுந்துட்டு. ஏ அம்மா வாய மூடுடி, வெடியை விட உன் பல்ல பார்த்தா தான் பயமா இருக்கு. அம்மா சாப்பிட கூப்பிட்டா, வந்து தொலை.
இந்தால நல்லா சாப்பிடு, வயிற்றுக்கு நல்லா சாப்பிட்டு போய் விளையாடுங்க. நல்லி எலும்பு நல்லா உறிஞ்சி சாப்பிடு.
சரி மேம், இன்னைக்கு ஒரு புடி. நல்ல மணமா வச்சிருக்கம்மா. புடுங்கி சாப்பிடுறதா டேஸ்டா இருக்கு. எப்பா ஏன் லெக் பீஸ் அவ புடுங்கி சாப்பிட்டுட்டு இருக்கா?
தங்கச்சி தான்ல, வீடு சாப்பிட்டு போட்டோம். அம்மாட்ட கேளு, வேற கொண்டு வருவா.
ஆவுனா தங்கச்சி தொங்கச்சின்னு சொல்லிடுறாவோ. இதே நம்ம செஞ்சா மட்டும் சும்மா விடுவாவோளா இருக்கும். என்ன விளையாடுவோமானே? சௌமி கையெடு, புது சட்டையை கசக்கிட்டு இருக்க. எப்ப பாருங்க, புது Dress கசக்குறா. இதான் நாளைக்கு நான் ஸ்கூலுக்கும் போட்டுட்டு போகணும்.
ஏப்பா விடுப்பா, உன் தங்கச்சி தானே, சின்ன பிள்ளை தெரியாம பண்ணிருப்பா.
ஆ, ஏன்டி அடிச்ச? எப்ப என்னைய அடிச்சிட்டா?
ஏல உன் தங்கச்சி தானே அடிக்கா, இதெல்லாம் போட்டு பெருசா எடுத்துக்கிட்டு.
அப்படியா? இந்தா வச்சிக்க. ஆ, எப்ப அடிச்சிட்டா, அடிச்சிட்டா.
ஏல பொட்டு பிள்ளைய இப்படியே கை நீட்டி அடிப்ப, உனைய தோலை உரிச்சு போட்டுருவேன்.
ஆ, எப்பா தெரியாம கை பட்டுச்சுப்பா, வேணும்னே அடிக்கல. என் வாழ்க்கை வரமாக அட நீயும் பறந்தாயே, என் உயிரே உறவாக நெஞ்சில் கலந்தாயே. பசி தூக்கத்தை மறந்து நீயும் அடி பாசத்தை பொழிஞ்சாயே.
விடுவாவளா இருக்கும்.
தினம் உன் முகம் பார்த்து பூக்கும் புது விடியலும் தந்தாயே. நீ எனக்கு சாமி, இந்த பூமி அட எல்லாம் நீதானே. உன் சிரிப்பு போதும், நீ கேட்டா என் உசுர தாரேனே.
விடுவா அவளாக்கும்.
உன் கூடவே பொறக்கணும். ஆண்டானே ஜாலியா ஊரை சுத்திட்டு ஹாப்பியா இருப்பான்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலி நாங்களாம் ரொம்ப பாவம். சுபின் சாரில, என்கிட்ட பேசு சுபின். சாரி சரியா, இனிமே அடிக்க மாட்டேன். சாரில. பேசு சுபின், பேச மாட்டியா?
ஏம்மா கிளம்பிட்டேன், நான் போயிட்டு வரேன் சரியாம்மா? நீ பார்த்து பத்திரமா இருந்துக்கோ. தங்கச்சி நல்லா பார்த்துக்கோமா. பூமாரி நீ அம்மா சொல்றதெல்லாம் கேட்டு நடந்துக்கோ சரியா? நல்லா படிக்கணும்.
ஏக்கா இன்னும் 2 நாள் இருந்துட்டு போயேன், எனக்கு போர் அடிக்கு. நீ உடனே போற, நீ வந்த மாதிரியே இல்ல.
ஆமா மக்களே, இப்பதான் வந்த மாதிரி இருந்துச்சு, உடனே நீ கிளம்புறேங்கிற.
ஏம்மா இன்னும் ஒரு செமஸ்டர் தாம்மா இருக்கு, முடிச்ச உடனே நான் இங்கே தானே வந்து இருக்க போறேன்.
இருந்தாலும் வந்த உடனே போறியே, கஷ்டமா இருக்கு.
ஏம்மா அழாதம்மா சின்ன பிள்ளை மாதிரி, இன்னும் ஒரு மாசத்துல நான் இங்கே தானே வந்து இருக்க போறேன்.
ம் சரி.
ஏக்கா ஹாஸ்டல்ல உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கேட்டதா சொல்லு.
சரி பூமாரி சொல்றேன்.
கொஞ்சம் இருந்துக்கோ மக்களே, பண்டெல்லாம் நிறைய எடுத்து வச்சேன், நீயும் சாப்பிடு, மற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் குடு சரியா?
சரிம்மா எடுத்துட்டு வாங்க. பூமாரி அம்மா நான் போனதுக்கப்புறம் உட்காந்து அழுதுகிட்டே கிடப்பா. நீ வெளியில வேற எங்கேயாவது கூட்டிட்டு போயிட்டு வா. நான் போனதுக்கப்புறம் அம்புஜத்தை வீட்டில் போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வாங்க சரியா?
ம் சரிக்கா, நான் பாத்துக்கிறேன்.
காருண்யா எந்த இதை புடி, உன் பேக் எடுத்துட்டு வரேன், அதுக்குள்ள வச்சுக்கோ இதை.
ஏம்மா ஏம்மா இவ்வளோ பண்ணிட்டோம், இதுவே ஒரு மாசம் வச்சிருக்கலாம் போல.
அது எல்லாம் காலி ஆயிரும், பிள்ளைகள் எவ்வளோ பேர் இருக்கீங்க.
இருந்தாலும் இவ்வளோ பண்ணமாமா, எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல இருந்து கொண்டு வருவாங்கல்ல.
பரவாயில்ல, அதுக்கு என்ன, இருந்தா என்ன, நல்லா சாப்பிட்டு உடம்பு ஏத்துங்க.
<laughs> சரிம்மா கோவப்பட்டுக்காத.
இந்த அதை தூக்கி பேக்ல வை.
வச்சிட்டேம்மா, இன்னும் அப்பாவை வேற காணுமே.
அப்பா இப்ப வந்துருமா? வயல நிக்காவோ?
காருண்யா மக்களை கிளம்பிட்டியா?
எப்பா வந்துட்டீங்களா? உங்களை தான் தேடிட்டு இருந்தேன். கிளம்பிட்டேன்ப்பா, போவோமா?
சரி மக்களே போவோம். பார்த்து இருந்தம்மா, பஸ்ல நல்லா பார்த்து போ. யாரு எது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட்றாத, தூங்கிடாத, முழிச்சே இரு சரியா?
சரிப்பா, நான் பார்த்து கவனமாக தான் இருப்பேன், நீங்கள் பயப்படாதீங்க.
சரி மக்களே. சரி மக்களே, பிள்ளை இப்பதான் வந்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளேயும் லீவு முடிஞ்சு போற.
எப்பா ஒரு மாதம் தான்ப்பா, செமஸ்டர் முடிஞ்சோடனே நான் இங்கே தான் வந்து இருக்க போகிறேன். அதுக்கப்புறம் என் படிப்பு முடிஞ்சது.
சரி காரு, அம்மாட்டி தங்கச்சி சொல்லிட்டு வா.
ஏம்மா போயிட்டு வரேன் சரியா? அழாம இருந்துக்கோ, தங்கச்சியை பார்த்துக்கோ.
சரி மக்களே, பார்த்து போயிட்டு வா, கவனமா இரு. அப்பா சொன்ன மாதிரி தூங்கிறாத பஸ்ல.
அம்மா சரிம்மா, நீ அழாம இருமா, ஒரு மாசத்துல வந்துருவேங்கிறேன், அழுதுகிட்டு இருக்க. இப்போ எப்படி இருக்க? இதே மாதிரி தான் இருக்கணும் நான் போனதுக்கு அப்புறமும். பூமாரி அம்மா பார்த்துக்கோ, போயிட்டு வரேன், பாய்.
சரிக்கா, பாய்.
எட்டி அக்கா, இந்த Dress எப்படி வாங்கினேன் சொல்லவே இல்ல.
எப்படி இருக்கு Dress? செம்மையா இருக்குல்ல? ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு வாங்கினேன். எப்படி? ஹாஹா, எனக்கே தச்ச மாதிரி இருக்கு.
உனக்கு மட்டும் ஏது காசு ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு வாங்குறதுக்கு? எனக்கும் வேணும், அம்மாட்ட கேட்பேன்.
ஹலோ சிஸ்டர், இது வந்து அம்மா கொடுத்த காசு கிடையாது. நான் டெய்லி வாயை கட்டி வயித்தை கட்டி கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு சேர்த்து வச்ச காசு. அம்மா எனக்கு வடை வாங்குறதுக்கு பண்டை வாங்குறதுக்கு 5 ரூபா 10 ரூபா கொடுப்பா தெரியுமா? அதுல சேர்த்து வச்சு வாங்கினது. உடனே ரொம்ப துள்ளக்கூடாது சரியா?
ஏம்மா இங்க வாயேன், அபி ஒரு Dress order போட்டு வாங்கியிருக்கா, வந்து பாரு.
ஏம்மா வாமா. ஏன்டி ஏழை விட்டுட்டே கிடக்க? இது என்ன Dress? ரெண்டு பக்கமா கை இல்ல, பாவாடை முட்டுக்கு மேல நிக்குது. இது யார்டி வாங்கி கொடுத்தா? ஏம்மா நானே ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு வாங்கினதுமா, நான் சேர்த்து வச்ச காசுல. என்கிட்ட கேட்டு நீ வாங்க மாட்டியோடி, அவ்வளவு பெரிய மனுஷி ஆயிட்டியோ. ஏம்மா உன்கிட்ட கேட்டுட்டு தானே ஆர்டர் போட்ட Dress வாங்கிட்டான்ட்டு. நான் சரி வாங்கிக்கிறேன், சுடிதார் ஏதாவது வாங்குவான்னு பார்த்தா இப்படி ஒரு அரையும் குறையுமா Dress வாங்கி போட்டிருக்கியே, இதை எங்கேயாவது வெளியில போட்டு போக முடியுமாடி? ஏம்மா சும்மா இந்த பழைய புராணத்தெல்லாம் பாடாத, அது நல்லா தான் இருக்கு சரியா? உன்னையெல்லாம் பேசுற வேலைக்காவது இந்த வாரேன்.
அம்புஜாக்கா, குழுக்கு அங்க ஆள் நிக்குது, நீங்க இன்னும் வராம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எம்மா தப்பிச்சேன். மலரக்கா வந்துட்டாங்க. ஏக்கா காப்பாத்துங்க, எங்க அம்மா அடிக்க வரா. நீ தள்ளிப்போ மலரே, அவளை இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன். <laughs> செத்தா இன்னைக்கு.
ஏக்கா ஏக்கா பொறுங்க, எதுக்கு எதுக்கு அடிக்க போறீங்க?
அவ Dress பத்தியா என்கிட்ட கேட்காமவே ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு இந்த போன் மூலியமா வாங்கியிருக்கா. அது நல்ல ட்ரெஸ்ஸாவா ஆர்டர் போட்டிருக்கா, அரையும் குறையுமா இருக்கிற போட்டு எங்கேயாவது வெளில போனா என்னை சிரிச்சு போட மாட்டாளுவோ, என்னைய தான் காரி துப்புவாளுவோ, என்ன பிள்ளை வளர்த்துருக்கான்னு.
ஏன்க்கா இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல்? நல்லா தான் இருக்கா ஸ்டைலா. அந்த காலத்துலயே இருக்காதீங்க அம்புஜாக்கா, நல்லா இருக்கா, எதுவும் அசிங்கமாவா இருக்கா? சும்மா எதையாவது சொல்லிக்கிட்டு அந்த பிள்ளைய, சின்ன பிள்ளை தானே, போட்டுட்டு போறா, விடுங்க. கொஞ்சம் வளர்ந்துட்டான்னா இதெல்லாம் போட முடியுமா?
அவ அப்பா என்ன சொல்றான்னு பாத்துக்குவோம், அதுக்கப்புறம் தானே இருக்கு இவளுக்கு. இல்லைன்னா தோலை உரிச்சு வைக்கணும், இல்லைன்னா சரிப்பட்டு வரமாட்டா. ஏம்மா அப்பாலாம் ஒன்றும் சொல்லாதம்மா, சும்மா நீ ஏதாவது சொல்லிட்டு இருக்காத. எதிர்த்து பேசி வாயிலேயே அடி வாங்கிட்டாத ஓடிரு.
சரி அக்கா, கோவப்படாதீங்க, கண்ட்ரோல் பண்ணுங்க கோவத்தை. வாங்க குழுவுக்கு அங்க ஆள் வந்தாச்சு, போவோம்.
சரி வா. என்ன செய்ய, பிள்ளைகள் எல்லாம் அடங்காத பிள்ளைகளா இருக்குது, ஒரு சொல் வார்த்தை கேட்க மாட்டேங்குதுவோ. <laughs> என்ன சோனி, ஏதோ பெரிய கனவுல இருந்த மாதிரி இருந்துச்சு. அம்மா என்னைய போட்டு அடிப்பா கொல்லுவா, அதை பார்த்து ரசிக்கலாம் தானே இருந்தேன்.
நான் என்ன உன்னைய மாதிரி நினைச்சியோ? போட்டி சிலுப்பி.
<laughs> உனக்கு பொறாம டி, போடி. So beautiful, so elegant, just looking like a wow. So beautiful, so elegant, just looking like a wow.
<laughs> அபி, அந்த பாட்டு உனக்கு செட் ஆகாது. இரு, நான் பாடுறேன் உனக்கு. So lazy, so tired, just looking like a cow. So lazy, so tired, just looking like a cow, just looking like a cow, cow, cow. மாடு மாடு மாடு, நீ ஒரு மாடு.
போடி எரும மாடு.
என்ன அடிச்சு நானும் உன்னை அடிப்பேன். போடி காட்டு மாடு.
போடி பன்னி மாடு.
போடி நாயே.
நீலாம் ஒரு தங்கச்சி அடி, சீ போ.
ஆமா, நீ பெரிய அக்கா. போடி தயிர் சாதம்.
போடி வத்த குழம்பு.
போடி சுண்டைக்கா சுண்டைக்கா.
எரும மாடு, அடிச்சு கொன்றுவேன், தூர பேரு.
போடி கெட்டு போன குழம்பு.
போடி லூசு, ஊசி போன குழம்பு. வாங்கிட்ட மனுஷன் பேசுவானா?
பயந்தாங்கோழி, வாடி.